السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலும் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை நீக்கி பரிபூர்ணமான ஆரோக்கியத்தை அவர்களுக்கு வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நிறைய பலன்களை தந்தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் சஃபாத்தை பெற்று அன்னாரின் கரப்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, கோடை காலம் கடும் வெப்பமான சூழ்நிலையில் நாம் எல்லாம் இன்னல்களுக்கும் சிரமத்திற்கும் ஆளாகி கொண்டிருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஜலாலு கடும் வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய எல்லாவித தீங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக.
இந்த கோடை காலத்தில் பலரும் மரணிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. சமீபத்தில் மராத்தான் ஓட்டப்பந்தயத்தை ஓடிக்கொண்டிருந்த ஒரு 22 வயது இளைஞர் மரணித்தார் என்கிற ஒரு தகவல் நமக்கு ஒன்று கிடைத்தது. அதுபோன்று வாட்ஸ்அப் தளங்களில் பரவலாக பேசப்பட்ட ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், ஒரு 50 வயது மதிக்கத்தக்க ஒரு மனிதர் நடந்து கொண்டு வந்தார். திடீரென்று கீழே உட்கார்ந்தார். அவர் சாய்ந்தார். தொட்டு பார்த்தால் அவர் உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டது. காரணம் கேட்ட பொழுது, இது ஹீட்டால் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரோக் என்று சொல்லி நமக்கு அரசாங்கம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள சொல்லி நமக்கு பணித்திருந்தது. இப்போ கடுமையான வெப்ப நேரத்தில் நாம் பெரும்பாலும் முடிந்த வரைக்கும் வெளியே செல்லாமல் இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தங்களுடைய இடங்களை வீடாக அடைக்கலமாக ஆக்கி கொண்டோம் என்று சொன்னால் அதுதான் அவர்களுக்கு சால சிறந்தது. ஏனென்று சொன்னால் கடும் வெப்பத்தால் தலை சுற்று, அதுபோன்று வாந்தி, பேதி, இரத்த கொதிப்பு அதிகமாகும் காரணமாக ஹார்ட் அட்டாக், இது போன்ற நோய்கள் எல்லாம் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருப்பதால் முடிந்த வரைக்கும் தங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அரசாங்கம் நம்மை அப்பப்பொழுது எச்சரித்துக் கொண்டே இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நேரத்தில் அதிகமான தண்ணீரை நாம் குடிக்க வேண்டும், பழச்சாறுகளை அதிகமாக புசிக்க வேண்டும் என்றெல்லாம் நமக்கு அரசாங்கம் சொல்வதற்கு காரணம் என்று சொன்னால், கடும் வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய மரணங்களும் நோய் நொடிகளும் அதிகமாக இருக்கிறது என்பதால் அரசாங்கம் நம்மை உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறது. இது சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது சொல்லியிருக்கிறார்களா என்று அலசி ஆராய்கிற பொழுது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1400 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த வெயில் காலத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு விஷயங்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதில் ஒன்று என்னவென்று சொன்னால், சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்களும் ஒரு பயணத்தில் வந்து ஒரு இடத்தில் களைப்பாய் கொண்டிருந்தோம். கடும் உச்ச நேரம், சூரியன் கொதித்து கொண்டிருக்கிறது, அந்த வெப்பம் மக்களை தாக்கிக் கொண்டிருக்கிறது. லொஹருடைய பாங்கு நேரம் வந்தது. முஅத்தின் பிலால் என்ன செய்தார் என்று சொன்னால், பாங்கு சொல்வதற்காக எழுந்து பாங்கு சொல்ல முயற்சித்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அபரிது அபரிது என்று சொன்னார்கள். கொஞ்சம் தனியட்டும், வெயில் தனியட்டும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பாங்கு சொன்னவரை கொஞ்சம் அமைதியாக இருக்க சொன்னார்கள். கொஞ்சம் நேரம் கடந்தது.
அந்த பிலால் என்ன செய்தார் என்று சொன்னால், மீண்டும் எழுந்து பாங்கு சொல்வதற்கு முயற்சித்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அபரிது அபரிது, கொஞ்சம் பொறுங்கள், வெயில் சாயட்டும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் வெயில் தாழ்வதற்கு வரைக்கும் பொறுத்திருங்கள் என்று சொன்னார்கள். வெயில் தாழ்ந்த பிறகு பாங்கு சொல்ல சொன்னார்கள். பாங்கு சொல்லப்பட்டது. அதற்கு பிறகுதான் லுஹர் தொழுகை நடைபெற்றது என்பதை நமக்கு ஹதீஸ் சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், வெயில் காலங்களில் கூட நாம் தொழுகையை தாமதப்படுத்தினால் கூட சிறந்தது என்கிற அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரார். அதனால் நுகர் வந்து 3 மணிக்கு வைக்க சொல்லிடாதீங்க. எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, நம்ம முடிந்த வரைக்கும் நாம் அந்த வெயில் காலங்களில் வெளியே செல்ல வேண்டாம் என்பதற்காக சொல்கிறோம். நம்ம பள்ளிவாசல் சுற்றி எல்லாம் முஸ்லீம்கள், நடந்து வர்றதுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஒருவேளை வயதானவர்கள் அப்படி இங்கே வர்றதுக்கு கூட தாமத வெயிலால் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் வீட்டில் தொழுது கொள்வதுதான் சால சிறந்த அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கணும். எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, இந்த வெயில் காலங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு தொழுகை தாமதப்படுத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த வெயிலில் நம்ம அங்கும் இங்கும் சுற்றி திரிந்து உடம்பை கெடுத்துக் கொள்ள வேண்டாம் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இது போன்ற செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இன்னொரு ஹதீஸில் அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா இஸ்தத்தல் ஹர், சூரியனுடைய வெப்பம் அதிகமாக இருந்தது சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அபரத பிஸ்ஸலா, தொழுகையை கொஞ்சம் சூரியன் சாய்ந்த பிறகு தொழ வைப்பார்கள் என்று செய்த அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, இது போன்ற வெயில் காலங்கள் நம்ம என்ன பேசிக்குவோம், அல்லாஹ்வே என்ன இப்படி வெயிலா இருக்குதே, தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மனிதராக இருந்தால், மூமினாக இருந்தால், இந்த வெயிலையே என்னால் தாங்க முடியலையே, நரகத்தை விட்டு நம்ம எப்படி பாதுகாக்க போகிறோம், அந்த தண்டனை எப்படி அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தில் நம்ம என்ன சொல்லுவோம், யா அல்லாஹ் இந்த வெயிலை என்னால் தாங்க முடியல, நரகத்தை விட்டு பாதுகாத்துன்னு கேட்போம் இல்லை, அப்படி கேட்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா, இதாக்கான யோம் ஹார், அந்த கடுமையான வெப்ப நேரத்தில் ஃபகால ரஜுல், மனிதர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை சொல்லிவிட்டு மா அஷத்தஹார், என்ன இவ்வளவு சூடா இருக்குதே, இவ்வளவு வெப்பமா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் சொல்வார்கள், அல்லாஹ் மஜர்னி மினன்னார், அல்லாஹ் மஜர்னி மினன்னார், யா அல்லாஹ் நரக நெருப்பை விட்டு என்னை பாதுகாத்துக்கொள் பாதுகாத்துக்கொள் என்று சொல்லி சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வானா, மலக்குமார்களை கூப்பிட்டு சொல்வானா, மலக்குமார்களே என் அடியார் கடும் வெப்பத்தின் காரணமாக வெப்பம் தாங்க முடியாமல், யா அல்லாஹ் அந்த வெப்பத்தை தாங்க முடியவில்லையே, நரகத்தை நாங்கள் எப்படி சமாளிக்கப் போகிறோம், நரகத்தை விட்டு எங்களை காப்பாற்று காப்பாற்று என்று சொல்லுகிறார்கள். அவங்கள்ட்ட போய் சொல்லு, நான் சாட்சியாளனாக இருக்கிறேன். யார் கடும் வெப்பத்தினால் பாதிக்கப்பட்டு நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகிறார்களோ அவர்கள் நரகத்தை விட்டு நான் பாதுகாத்து விட்டேன் என்று சொல்லி நீங்கள் சொல்லுங்கள் என்று மலக்குமார்களை பார்த்து இறைவன் ஆணையிடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, நாம் அடிக்கடி சொல்வதுண்டு, உலகத்தில் வாழுகிற காலம் இருக்கிறதே, இந்த காலம் மறுமையினுடைய விளைநிலம். இந்த விளைநிலத்தில் நமக்கு ஒரு சங்கடங்கள் வந்தது என்று சொன்னால், சங்கடங்கள் வந்தது என்று சொன்னால், அதில் பொறுமை காத்து, யா அல்லாஹ் இதுவே என்னை சமாளிக்க முடியவில்லையே, நான் மறுமைக்கு என்ன செய்ய போகிறேன் என்கிற மறுமை சிந்தனை வருகிற பொழுது அதுவே மிகப்பெரிய பிரார்த்தனையாக மாறி நாம் எதை விட்டு பாதுகாப்பு தேடுகிறோமோ அதை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அருமையான மக்களே, நேற்று எல்லாம் நம்ம பார்த்தோம்னா கடுமையான கத்திரி எப்பொழுது ஆரம்பிக்கிறது என்று சொன்னார்களோ அந்த அன்னைக்கு கத்திரி அன்னைக்கு பார்த்தா கடுமையான மழை பெஞ்சிருச்சு. அப்புறம் இப்போ என்ன சொன்னாங்கன்னா, முன் கத்திரியே இப்படி இருக்குதே, பின் கத்திரி எப்படி இருக்கு போகுதுன்னு சொன்னாங்க. முந்தானத்தில் பின் கத்திரி ஸ்டார்ட் ஆயிருச்சு. அண்ட் நேற்று பார்த்தீங்கன்னா கிளைமேட் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. மழையும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல் என்னடா ஒரு ஊட்டி மாதிரி ஆகி போச்சே அப்படின்னு நினைச்சவங்க பல பேர் இருக்கிறாங்க. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, காலங்கள் என்பது நம்ம கையில் இல்லை. நம்ம சொல்லலாம், முன் கத்திரி அப்படி இருக்கும், பின் கத்திரி இப்படி இருக்கும், கத்திரினா என்ன செய்ய போறோம்னு நினைப்போம். ரப்பு நினைச்சான்னா ஒரு செகண்ட். ஏன்னா அவன் தான் சொல்றான், யுகல்லிபுல் லைல வன்னஹார், பகலை இரவாக மாற்றுவதும் இரவை பகலாக மாற்றுவதும் அல்லாஹ் தான் இந்த கையில் தன்னுடைய கையில் வச்சிருக்கிறான். இப்போ கடும் வெப்பம் நம்ம நினைச்சிட்டு இருப்போம், அல்லாஹ் அதை குளிர்காலமாக ஆக்கிடுவான். அது கடும் குளிராக இருக்கும்னு நினைப்போம், ஆனால் கடும் வெப்பமாக ஆக்கிடுவான். நல்ல மழை பெய்யுது, தண்ணி நமக்கு நல்ல செழிப்பாக இருக்கும்னு நினைப்போம், நல்ல மழை பெஞ்சிருக்கு, தண்ணி கிடைக்காம போயிடும். இப்போ நம்ம கையில் ஒன்றுமே கிடையாது, எல்லாம் அல்லாஹ்வுடைய கையில். இப்போ நாம முடிஞ்ச வரைக்கும் அல்லாஹ்விடத்தில் நாம் துவா செய்ய வேண்டும். துவா செய்வது மட்டுமல்ல, நமக்கு ஒரு இன்னல் வருகிற பொழுது, மறுமை நினைத்து நாம் வருத்தப்படுகிற பொழுது, அந்த வருத்தமே நம்மை மறுமையில் ஏற்படக்கூடிய மோசமான நிலை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான் என்பதைத்தான் இந்த செய்திகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கடும் வெப்பத்தால் ஏற்படக்கூடிய நோய் நொடிகளை விட்டு அல்லாஹ் பாதுகாத்து உலகத்தில் வாழும் காலம் எல்லாம் நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.